இருப்பார். வாழ்க வளமுடன். கேளுங்க ஐயா.
அம்மா குழுவுல சேர்ந்துக்கிற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கம்மா. ஐயா, ஜோதிட குருமார்கள் எல்லாத்தையும் நினைச்சு, நம்முடைய பெற்ற தாய் தந்தை நினைச்சு எல்லா மக்களுக்கும் இன்னைக்கு ஒரு ஆதிகால பரிகார வகுப்பு நம்ம எடுக்கிறோம். ஐயா, நீங்க எல்லாருமே மீட்ல போட்டு வச்சிருக்கீங்களா ஐயா? யாராவது ஒருத்தரால் பேச முடியுங்களா உங்களால? அம்மா
வணக்கம் ஐயா.
அம்மா எல்லாத்துக்கும் உங்களுடைய
நான் தான் மீட் போட சொன்னேன், நீங்க ஓபன் பண்ணிட்டீங்கன்னா எல்லாரும் ஓபன் பண்ணிடுவாங்க, டைம் வேஸ்ட் ஆயிடும்.
இல்ல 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 பரவாயில்ல, இல்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு நிமிஷம் அவங்களுடைய நாவல ஒரு சரஸ்வதி உட்கார்ந்துருக்கு, ஒரு வணக்கம் சொல்லுங்களேன்.
வணக்கம் ஐயா.
ஆ ஆ ஆ ரொம்ப ஆ
வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஆ
வணக்கம் ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. உங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு
வணக்கம்
ரொம்ப சந்தோஷம்,
சார். வணக்கம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் ஐயா.
யாராவது ஒருத்தர், அதாவது ஒரு ரொம்ப வணக்கங்கம்மா, எல்லாத்துக்குமே வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கங்கம்மா. அதாவது வணக்கம் ஐயா, வணக்கம். அதாவது ஆதிகால பரிகார வகுப்புல நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இதுல நீங்க வீட்டுல போட்டு வச்சிருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா நாம பரிகாரம் சொல்லி அதை பூரிப்பு அடைஞ்சீங்கன்னா ஒரு 4 பேரோ 5 பேரோவாவது அந்த மீட்டை ஓபன் பண்ணி ஒரு திருப்தியா இருக்குதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா தான் நான் அடுத்த பரிகாரத்துக்கு உங்களால போக முடியும். அதுக்கு மட்டும் அந்த மீட்ல போட்டு வச்சுட்டு சொல்லி முடிச்சோடனே அந்த செகண்ட்லயே யாருக்கெல்லாம் அந்த பூரிப்பு எண்ணம் இருக்குதோ அவங்க தாராளமா சொல்லலாம். இப்ப நீங்க கேட்கக்கூடிய பரிகாரங்கள் இந்த உலகத்திலேயே ஆதிகால பரிகாரம்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். valluvar vakku அப்படின்னு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இதுல மனதார உங்களுக்கு எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு பரிகாரத்தை சொல்றேன். உங்களுடைய தொழிலுக்கும் வரக்கூடிய மக்களுக்கும் பொறுமையா அவசரம் இல்லாம இன்னைக்கு உங்களுக்கு ஒரு திருப்தியோடு சொல்றதுக்காக அடியன் subam marimuthu வந்துள்ளேன். நீங்க எல்லாம் ஆத்துமாத்துமா நீங்க நல்லபடியா கேட்கலாம். சரி அம்மா, எல்லாரும் ஆதிகால பரிகாரத்துக்குள்ள போலாங்களாமா?
போலாம் சார்.
சரி, ரைட்
போலாம் சார். போலாம் ஐயா.
Right, okay. இப்போ முதல் பரிகாரம், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நிறைய கிளாஸ்ல சொல்லியிருக்கோம்.
போலாம் சார்.
அதெல்லாம் எங்களுக்கு வந்து நாங்க ஒரு சில பேர் வந்தோம், ஒரு சில பேர் வரல, அதுக்காக எல்லாரும் கேட்டிருப்பாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. அதிசயமான பரிகாரத்தை எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்ப முதல் பரிகாரம் மீட்ல போட்டுங்க ஐயா. முதல் பரிகாரம் உங்களுக்கு ஐயா மீட்ல போடுங்க ஐயா, மீட்ல போடுங்க. ஒண்ணு சொல்லிட்டு அப்புறம் மீட்டை ஓபன் பண்ணுங்க, கண்டிப்பா வேணும். அதாவது ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். நம்மளோட ஜாதகத்துல நவகிரக வேலை செய்யுது அப்படின்னு சொன்னா நம்மளோட நவகிரகம் உண்மையாலுமே அது வேலை செய்தா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம ஜாதகத்துல போய் எந்த கிரகம் வேலை செய்யுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா பிறந்ததுல இருந்து நம்ம இதுவரை காலமா நம்ம நவகிரகம் நம்ம கூட வாழுது, நம்ம கூட வேலை செய்யுது நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனால் உறுதியா வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவதானியம், அதாவது 9 நவதானியத்தை நைட்டு ஊற வச்சிருங்க. எந்த கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல. 9 நவதானியம், அதாவது சூரியன்னா கோதுமை, சந்திரன்னா நெல்லு, இப்படி செவ்வாயினா துவரம் பருப்பு, இப்படி 9 நவதானியத்தை நைட்டு ஊற வச்சிருங்க. ஜோதிடர்களுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது நைட்டு ஊற வச்சு அதைய பாத்தீங்கன்னா அதோட எசன்ஸ் எல்லாம் நைட்டு ஊறிடும். காலையில எடுத்து அதை வடிகட்டி நீங்க குளிக்கும் போது எல்லாம் நீங்க நல்லபடியா குளிச்சுட்டு அந்த நவதானியத்தினுடைய தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் முதல் நீங்க ஒரு கும்பத்துல ஊத்தி அந்த நவதானிய தீர்த்தத்தை எடுத்து உங்க தலையில ஊத்துங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுவே எனக்கு நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு ஊத்துங்க. உங்க மேல நவகிரகம் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். எப்படி அம்மா புரியுதா ஐயா?
அருமை சார், அருமை சார்.
நவதானிய பரிகாரம். நவதானிய தீர்த்தத்தை நைட்டு ஊற வச்சு, நவதானியத்தை ஊற வச்சு காலையில குளிக்கும் போது நீங்க எப்பவும் போல குளிச்சுட்டு கடைசியா ஒரு கும்பத்துல எடுத்து கொண்டு போய் உள்ள வச்சுக்கோங்க. அந்த தீர்த்தம் எடுத்து உங்க தலையில ஊத்துங்க. 9 கிரகம் உங்க தலையில இருந்து பாதம் வரைக்கும் அன்றாடம் இறங்கிரும். நீங்க டெய்லி நவதானியத்தினுடைய தீர்த்தத்தை ஊத்த ஊத்தா உங்களுக்கு 9 கிரகங்களும் சிறப்பா வேலை செய்வாங்க. எந்த கிரகமும் உங்களுக்கு வக்கரமாகாது, நீசமாகாது. 9 கிரகத்தினுடைய வாசனை உங்க மேல இருக்கும். இது முக்கியமா ஜோதிடர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டுங்களா ஐயா?
நீங்க இப்படி பரிகாரத்தை நீங்க எடுத்து செய்யணும். உங்க வீட்டுல தீராத நோய் இருக்குது அப்படின்னு சொன்னா, நம்மளுக்கு என்ன சாப்பாடு உணவு சாப்பிட்டாலும் நம்மளுக்கு எதுல வந்தாலும் நோய் அதிகமா இருக்குதுங்க, நான் என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னா அந்த ஜாதகத்துல முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு வியாழக்கிழமையா இருந்தா கொண்டக்கலையை ஒரு கையில எடுத்துட்டு போய் விநாயகரை 3 தடவை சுத்தி அதை கொண்டு போய் நீங்க குழம்புல போட்டு சாப்பிடுங்க. வினையை தீர்க்கக்கூடிய ஒரு விநாயகர் உங்க தோசை அடியோட விலகிடும். எப்படி ஐயா? நீங்க ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. உங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி பரிகாரத்தை முதல்ல நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
ஐயா, ஒரு மாதிரி சொல்லுங்க ஐயா. எல்லாரும் மீட் போட சொல்லுங்க ஐயா.
ஐயா எல்லாம் வீட்டுல போடுங்க ஐயா, வீட்டுல போடுங்க.
இந்த பரிகாரத்தை.
ஐயா, அந்த வீடியோ நேர்ல வரல, இது சாய்வா வருது, நேரா இல்ல.
வருவீங்க வருவீங்க, கொஞ்சம் பொறுங்கம்மா வருவீங்க. மீட்டு மட்டும் யாரோ ஒருத்தர் போட்டாங்கன்னா ரொம்ப கிளியரா இருக்கும். அது நான் ஏமாந்து மீட்டு போட சொன்னா எல்லாரும் அப்படியே விட்டுருக்காங்க. கொஞ்சம் எல்லாரும் மீட்ல போடுங்களேன் பிளீஸ். யார் சார் ஒரே ஒருத்தர் மீட்ல யாரோ ஒருத்தர் மட்டும் போடல, போட்டுருங்களேன் பிளீஸ்.
சிவன் சிவன் அப்படின்னு இருக்கு. சிவா
சார் மீட்ல போடுங்களேன் பிளீஸ்.
ஆமா, சிவா அப்படின்னு வந்துருக்குமா? வெயிட் பண்ணுங்க
சிவாங்கிறவங்க மீட்ல போடுங்களேன் பிளீஸ்.
சார். நீங்க கிளாஸ் முடிச்சுட்டு இது பண்ணிக்கீங்க.
ஆமா ஆமா, கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுல போய்க்கலாம் சார். கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுல போய்க்கலாம். மீட்டு போட சொன்னா ஒருத்தர் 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 போடுவாங்க, ஒருத்தர் போட மாட்டேங்குது, டைம் வீணா போயிடும். எல்லாருமே வீட்டுல போடுங்க. ஓகே, அடுத்தது உங்களுக்கு நவதானிய தீர்த்தத்துல ஒரு பரிகாரம். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில விநாயகர் கோயில்ல போய் கொண்டக்கடலை பரிகாரம். அதுக்கு அடுத்தது யாராவதுக்கு நம்மளுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, நம்மளுக்கு நெஞ்சு வலி இருக்குது, எனக்கு நெஞ்சு படபடப்பெல்லாம் இருக்குது, என்னுடைய ஆஸ்துமா தொந்தரவு, சளி தொந்தரவு இருக்குன்னு சொன்னா ருத்ராட்ச பழம், ருத்ராட்சக்காய், சிவனுடைய மூலிகை, அந்த ருத்ராட்ச 3 ருத்ராட்ச ஒரிஜினல் ருத்ராட்சம் இருந்தா ஒரு டம்ளர் தண்ணியில நைட்டு ஊற வச்சு காலையில எந்திரிச்சு வெறும் வயிற்றுல நீங்க குடிச்சீங்கன்னா இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்தையும் அந்த ருத்ராட்சத்தினுடைய மூலிகை தீர்த்தம் உங்களை சுத்தப்படுத்தும். வாழ்க்கையில சிறப்பா இருப்பீங்க.
அப்போ இந்த மாதிரி ஒரு எளிமையான பரிகாரம். அப்ப என்ன அப்படின்னா, ஏன் அந்த ருத்ராட்சத்தை தீர்த்தத்தை நம்ம குடிக்க சொல்றோம் அப்படின்னா, அந்த ருத்ராட்சம் வந்து சிவனுடைய மூலிகையாகவும், சூரியன் என்பது இருதயத்தை குறிக்கும். நிக்காம ஓடக்கூடியது சூரியன். அப்போ அந்த நிக்காம ஓடக்கூடிய சூரியன் நம்மளுடைய உடம்பு நெஞ்சு பகுதி தான். இந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, சளி, ஆத்மா, கவம், இது எல்லாமே இருக்கு. அப்ப இதுகளுக்கு எல்லாமே உங்க வாழ்க்கையில நீங்க நல்லபடியா ருத்ராட்சியில நீங்க ஒரு தீர்த்தம் உங்க உடம்புக்குள்ள குளிச்சா அது சிவனுடைய தீர்த்தத்தை நீங்க குளிக்க போறீங்க, பிளஸ் குடிக்க போறீங்க. இதுல குளிக்கலாம், குடிக்கலாம், இந்த ரெண்டும் செய்யலாம். அந்த காலத்துல அறிவியலே வந்து என்ன சொல்லுதுன்னா, யாரெல்லாம் ருத்ராட்சத்துல மாலை போட்டிருக்கிறாங்களோ, அவங்க கழுத்துல ருத்ராட்சம் போட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படிங்கிறது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை. அப்ப ஹார்ட் ப்ராப்ளம் வராதுன்னு சொன்னால் நம்ம தோலுக்கு மேல போட்டுக்கிற ருத்ராட்சிக்கே அவ்வளவு பவர் இருக்குதுன்னா, ஒரு நல்ல ஒரு பச்சை தண்ணியில நைட்டு உண்மையான ருத்ராட்ச மூலிகை போட்டு காலையில நீங்க எந்திரிச்சு நீங்க மனதார ஒரு டம்ளர் தண்ணிய வெறும் வயிற்றுல சிவனை நினைச்சு நமச்சிவாயா நினைச்சு நீங்க குடிச்சீங்கன்னா நம்ம உடம்புல எந்த இடத்தெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அது எல்லாம் மூலிகை தீர்த்தமாக மாறி சிவனோட ஆசீர்வாதத்தால உங்களுக்கு நோய் இல்லாம இந்த உலகத்துல ஆயுளோடு நிம்மதியா வாழ்வீங்க. இது நேரடி வகுப்பா இருந்தா உங்களுக்கு இது கைதட்டல் கிடைக்கும், ரெண்டாவது பூரிப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். இது எல்லாம் நான் உங்களுக்கு கடைசியில கேட்டுக்கிறேன். இப்போ உங்களுக்கு மூணாவது பரிகாரம், இதை நீங்க நல்லா எழுதிக்கங்க. அதாவது ஒரு இடுமருந்து, ஒரு பெண்களுக்கு வந்து இடுமருந்து யாராவது வச்சிருந்தாங்கன்னா, ஒரு வீட்டுல போய் நீங்க சாப்பிடுறீங்க, எனக்கு யாராவது இடுமருந்து வச்சிருக்கிறாங்க, என் வயிற்றுக்குள்ள முறைச்சலாவே இருக்குது, என்னன்னு எனக்கு தெரியல, உள்ள முடி முளைச்சிருக்குன்னு சொல்றாங்க, இந்த மருந்து நான் 4 பக்கம் போய் எடுத்து பார்த்தேன், என்னால எடுக்க முடியல, உண்மையாலுமே என் வயிறு காலையில காலையில இது முறைச்சலா இருக்குது, யாரோ எனக்கு தேவையில்லாம ஏதோ பண்ணியிருக்காங்க, நான் சாப்பிட்டதெல்லாம் எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு பெண்களுக்கு எல்லாத்துக்கும் யாராவது இடுமருந்து மருந்து வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன், நீங்க எழுதிக்கங்க. அதாவது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க எழுதிக்கங்க. விளாம்பழமும் பனங்கருப்பட்டியும் ரெண்டு வச்சு காலையில வெறும் வயிற்றுல பெண்கள் சாப்பிடுங்க, இடுமருந்து தோஷம் அதோட நிவர்த்தி ஆயிடும். விளாம்பழமும் பனங்கருப்பட்டியும்.
விளாம்பழமும் பனங்கருப்பட்டியும் ரெண்டா ஒன்னா வச்சு அந்த பழத்தோட ஒரு பழத்தை முழுசா நீங்க சாப்பிடணும். முழுசா நீங்க சாப்பிடணும். சாப்பிட்டு பனங்கருப்பட்டியோட வச்சு சாப்பிடணும். 3 நாள் அந்த கருமருந்து அருந்து போயிடும். 3 நாள் அந்த கருமருந்து அருந்து போயிடும். இதைய நீங்க வாழ்க்கையில செஞ்சு பாருங்க. வயிற்றுல எந்த தோஷமும் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். கடன் தீர்வதற்கு பரிகாரம் உங்களுக்கு வேணும் இல்லையா? அதாவது கடன் உங்க வாழ்க்கையில கடன் தீர்றதுக்கு ரொம்ப நாளா எத்தனையோ கடனை வாழ்க்கையில நம்ம தீர்க்கணும். இந்த கடனெல்லாம் தீர்ந்தா நம்ம நிம்மதியா இருப்போம். இதுக்கு நம்மளுக்கு ஒரு சரியான பரிகாரம் கிடைக்க மாட்டேங்குதேன்னு உங்களோட தேடல் எண்ணம் நிறைய இருக்கும். அதுக்கு எல்லாமே உங்களோட வாழ்க்கையில நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த கடன் உங்களுக்கு தீரணும்னு சொன்னா எழுதி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாயுடைய ஓரையில சிவப்பு வேஷ்டி துண்டு